என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் இந்த தலைப்பு என்பது தேடி வருவாள் சீக்கிரம். தலைப்பு தேடி வருவாள் சீக்கிரம். விழிகளில் வேலை ஏந்தி என்னைய வீழ்த்தி புட்டா பாதகத்தி. நான் வாரேண்டா அவளை சுத்தி, எங்கே போச்சுடா என் புத்தி. விழிகளில் வேலை ஏந்தி என்னை வீழ்த்தி புட்டா பாதகத்தி. நான் வாரேண்டா அவளை சுத்தி, எங்கேடா போச்சு என் புத்தி. நான் மனதளவில் கெட்டி, ஆனாலும் பார்க்குறாடா முட்டி. நான் மனதளவில் கெட்டி, ஆனாலும் பார்க்குறாடா முட்டி. போராடா மனசை தச்சு, நான் என்னடா செய்யட்டும் மச்சு. போராடா மனசை தச்சு, நான் என்னடா செய்யட்டும் மச்சு. பொண்ணுனாலே போதடா, அவளை பார்க்காம போங்கடா. பொண்ணுனாலே போதடா, அவளை பார்க்காம போங்கடா. ஆனா அவளும் சிரிச்சா தாண்டா பொண்ணு, சிரிக்கலைன்னா அவன் மண்ணு. ஆனா அவளும் சிரிச்சா தாண்டா பொண்ணு, சிரிக்கலைன்னா அவன் மண்ணு. துடிக்குதுடா என் மீச, அவளோட கொஞ்சி பேச. துடிக்குதுடா என் மீச, அவளோட கொஞ்சி பேச. பேசுதுடா அவ கண்ணு, அதோட பேச போறேன் நின்னு. பேசுதுடா அவ கண்ணு, அதோட பேச போறேன் நின்னு. விழியாலே போடுறா மந்திரம், இது காதல் செய்யும் தந்திரம். விழியாலே போடுறா மந்திரம், இது காதல் செய்யும் தந்திரம். அவ எனக்கு ஏத்த பாத்திரம், என்னைய தேடி வருவா சீக்கிரம். அவ எனக்கு ஏத்த பாத்திரம், என்னைய தேடி வருவா சீக்கிரம் என்ற இந்த வரியும் திரைப்பட பாணியில் அமைந்தவை என்பதை கூறிவிட்டு அடுத்த தலைப்பிலும் பெண்களை பற்றியது என்பதை கூறிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.